Extreme குறுக்கோட்ட போட்டிக்கு வந்தார்களாம். சந்தேகத்தை கிளப்பிய 29 பாகிஸ்தானியர்கள் லங்காவிலிருந்து சொந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்பப்பட்டனர். விஜயலட்சுமியின் குடும்பம் இந்தியா புறப்படும் முன்பே கோலாலம்பூர் மாநகர் மன்றத்தின் நன்கொடை உட்பட 30,000 ரிங்கிட் ஒப்படைக்கப்பட்டது. ஜலிஹா தகவல். மலாக்கா பாடாங் தெமுவில் அஸ்தி கரைப்பதோ அல்லது ஈமச்சடங்கையோ செய்யக்கூடாது என வைக்கப்பட்ட அறிவிப்பு பலகை அகற்றப்பட்டது. மார்ச் 2025 ஆண்டு முதல் பாரிசுக்கு நேரடி விமான சேவை, மலேசியன் ஏர்லைன்ஸ் அறிவிப்பு. சிலாங்கூர் உரிமை கட்சியின் தலைவரும் துணைத் தலைவரும் கைது, உரிமை கட்சி கண்டனம்.
கோலாலம்பூர் ஜலான் மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வில் குடும்பத் தலைவியை பறிகொடுத்த கணவரும் மகனும் இந்தியாவுக்கு புறப்படுவதற்கு முன்பே அவர்களுக்கு நன்கொடையாக 30,000 ரிங்கிட் வழங்கப்பட்டன. அந்த நன்கொடைகள் கோலாலம்பூர் மாநகர மன்றம், வர்த்தக நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரால் கொடுக்கப்பட்டவையாகும். கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலியா முஸ்தபா இதனை உறுதிப்படுத்தினார். ஒரு நியாயமான தொகையை அவர்களிடத்தில் நன்கொடையாக வழங்கினோம் என அவர் குறிப்பிட்டார். அந்த குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்கும் பரிந்துரை கடந்த புதன்கிழமை அமைச்சரவை கூட்டத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என ஜலியா முன்னதாக கூறியிருந்தார். 48 வயதான விஜயலட்சுமியை தேடி மீட்கும் பணிகள் முக்குளிப்பு வீரர்களின் பாதுகாப்பு உள்ளிட்ட காரணங்களால் 9வது நாளோடு நிறுத்தப்பட்டது. இதையடுத்து கணவர் மாத்தையா, மகன் சூர்யா மற்றும் விஜயலட்சுமியின் சகோதரி கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்தியா புறப்பட்டனர்.
சிலாங்கூர் உரிமை கட்சியின் தலைவர் குணசேகரன் குப்பனும் துணைத் தலைவர் சுந்தரராஜு குப்புசாமியும் நேற்று வடக்கு கிள்ளான் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். சிலாங்கூர் மாநில அரசாங்கத்தின் ஐசிட் மற்றும் சீதாம் திட்டங்களின் செயல்திறனை கேள்விக்குள்ளாக்கிய டிக்டாக் பதிவுகளை தொடர்ந்து சிறு குற்ற சட்டம் 1955 மற்றும் தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டம் 1988 கீழ் இருவரும் கைது செய்யப்பட்டனர். கடந்த ஒரு வருடமாக சிலாங்கூர் மடானி அரசாங்கத்தை குணசேகரனின் தலைமையில் செயல்பட்டு வரும் சிலாங்கூர் உரிமை கட்சி மிகவும் விமர்சித்துள்ளது. கால்நடை இடப்பெயர்வு, ஏழைகளுக்கு வீடு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பிரச்சினைகளை அவர் எடுத்துரைத்துள்ளார். குணசேகரனின் விமர்சனங்கள் சிலாங்கூர் மாநில அரசாங்கத்தை, குறிப்பாக எக்ஸ்கோ உறுப்பினர்களை எரிச்சலடைய செய்துள்ள நிலையில் காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குணசேகரன் மற்றும் சுந்தரராஜுவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் அல்லது அவர்கள் செய்த குற்றங்கள் தெரிவிக்கப்பட வேண்டும் என அக்கட்சி வலியுறுத்தியுள்ளது. அரசியல் சுதந்திரம் அடைந்து 67 ஆண்டுகள் கடந்தாலும் சமூக பொருளாதார மாற்றம் இருந்தாலும் காவல்துறை முன்பு இருந்ததைப் போலவே உள்ளதாக உரிமை கட்சி சாடியுள்ளது. காவல்துறை அன்றைய அரசாங்கத்தின் கட்டளைப்படி செயல்படாமல் சுதந்திரமாகவும் நடுநிலையாகவும் செயல்பட வேண்டும் என அக்கட்சி தெரிவித்துள்ளது.
மலாக்கா பாடாங் தெமு பகுதியிலுள்ள கடலோர பகுதியில் அஸ்தி கரைப்பதோ அல்லது ஈமச்சடங்கையோ செய்யக்கூடாது என வைக்கப்பட்ட நோட்டீஸ் பலகையால் பெரும் சலசலப்பு ஏற்பட்ட நிலையில் அதனை உடனடியாக அகற்ற உத்தரவிடப்பட்டு அது அகற்றப்பட்டதாக வணக்கம் மலேசியாவிடம் கூறியுள்ளார் மலாக்கா மாநில இளைஞர் விளையாட்டு மற்றும் அரசு சாரா இயக்கங்களுக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ சண்முகம். இந்த அறிவிப்பு பலகை இந்துக்களின் மனதை மிகவும் புண்படுத்தியிருக்கிறது. எனவே இது நியாயமா என முன்னதாக சமூக ஊடகங்களில் பதிவுகள் போடப்பட்டிருந்தன. இது மலாக்கா பாடாங் தெமு அருகே உள்ள ஒரு 8 ரெசிடென்ஸ் எனும் ஆடம்பர வீடமைப்பு பகுதிக்கு அருகில்தான் இந்த கடலோர பகுதி அமைந்திருக்கிறது. பிரச்சனை என்னவென்றால் ஈமச்சடங்கை செய்பவர்கள் அந்த சடங்கிற்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களை அப்படியே அங்கேயே போட்டுவிட்டு போய்விடுகின்றனர். இதனால் அங்கு குப்பை மேடாக இருக்கிறது. அந்த வீடமைப்பு பகுதியைச் சேர்ந்தவர்களிடமிருந்து அதிகமான புகார்கள் கிடைத்தன. இதனால் தான் மலாக்கா மாநகர் மன்றம் உடனடி நடவடிக்கையாக அப்பலகையை வைத்ததாக சண்முகம் விளக்கமளித்தார். ஆனால் இச்செயல் இந்துக்களின் மனதை புண்படுத்தி இருப்பதை அவர்கள் உணரவில்லை. எனக்கு தகவல் தெரிந்த உடனே நான் அதை அகற்ற உத்தரவிட்டதை தொடர்ந்து அப்பலகை அகற்றப்பட்டு விட்டது என சண்முகம் கூறினார். இப்பிரச்சினைக்கு நீண்ட கால தீர்வாக ஈமச்சடங்கு மற்றும் அஸ்தி கரைக்கும் சடங்குகளுக்காக மாற்று இடத்தை அடையாளம் காணும் நடவடிக்கையை தான் மேற்கொண்டிருப்பதாகவும் இடம் அடையாளம் காணப்பட்டவுடன் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் கூறினார். அதுவரை பாடாங் தெமு பகுதியை இந்துக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும், ஆனால் சுத்தத்தை பேணுமாறு சண்முகம் கேட்டுக்கொண்டார். அடுத்த ஆண்டு மார்ச் 22ஆம் தேதி முதல் KLIA முதல் முனையத்திலிருந்து பாரிஸில் உள்ள சார்ல் டி கோல் விமான நிலையத்திற்கு நேரடி விமான சேவைகளை மலேசியன் ஏர்லைன்ஸ் வழங்கவிருப்பதாக தெரிவித்திருக்கிறது. மலேசியன் ஏர்லைன்ஸை ஐரோப்பா வரை விரிவாக்கம் செய்யும் இந்த முக்கிய சேவையானது வாரத்திற்கு 4 விமான சேவைகளுடன் இயங்கும் என்று அது அறிவித்திருக்கிறது. மலேசியன் ஏர்லைன்ஸின் 68வது இலக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த பாரிசுக்கான புதிய வழித்தடம் அதன் ஏர்பஸ் A350-900 வழி சேவை வழங்கப்படும் என மலேசியன் ஏவியேஷன் குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் கேப்டன் இசாம் இஸ்மாயில் தெரிவித்தார். இதன் வழி ஐரோப்பாவில் உள்ள ஒரு நகரத்திற்கு நேரடி சேவையை தொடங்கும் முதல் விமான நிறுவனமாக இது வலம் வரும் என இன்று 2024ஆம் ஆண்டிற்கான மாட்டா அனைத்துலக கண்காட்சியில் அவர் கூறினார். இதனிடையே இன்று தொடங்கி செப்டம்பர் 8 வரை மலேசிய அனைத்துலக வர்த்தக மற்றும் கண்காட்சி மையத்தில் நடைபெறும் மாட்டா கண்காட்சியில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு மலேசிய ஏவியேஷன் குழுமத்தின் தலைமை வணிக அதிகாரி டெசனேஷ் அரசந்திரன் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
So today was a big day because we just launched Paris. If you go on malaysiaairlines.com, you can buy our promotional fare today as well for Paris. And on top of that, we've also launched our new corporate product, That will entitle for SMEs, corporates, Marines, TMCs. You will get great flexibility, savings, earn miles, everything through our self-portal. You can learn more on MalaysiaAirlines.com as well. So once again, we are here for 3 days. And if you're a Manchester United fan or any EPL fan, you will be helped. I mean, you'll be able to meet 3 legends that will come in from today all the way till Sunday. So if you're a fan, you're able to get your jersey signed, you are able to take a photo with them and so on. So don't miss it, 3 days in MATTA till Sunday. So we expect about 2 times more than what we've seen last year. So obviously our pavilion is much bigger today as well. And so we do expect a huge traffic or a huge turnout from tomorrow.
இந்த மாட்டா கண்காட்சியில் Malaysian Airlines, Firefly, Mass Wings, Journify, Enrich உட்பட பல்வேறு பயண சேவைகளுக்கான சலுகைகளும் இருப்பதாக அவர் கூறினார். SPM, STPM, matriculation, polytechnic முடித்த மாணவர்களே, செப்டம்பர் 6 பொது பல்கலைக்கழக விண்ணப்பத்திற்கான முடிவுகள் வரவிருக்கின்றன. பிடித்த துறை கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்யலாம் என திட்டம் இருக்கிறதா? உங்கள் கனவை நனவாக்க இதோ செப்டம்பர் 7 மற்றும் 8 தேதிகளில் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் ஸ்பாட் ஆன் ஸ்காலர்ஷிப் தினத்தை ஏற்பாடு செய்துள்ளது. வாருங்கள், அடுத்து என்ன செய்வது என இவர்களின் ஆலோசனைகளை பெறுவதோடு உங்களுக்கு தகுதிகள் இருப்பின் உடனடியாக MIED scholarship பெறும் வாய்ப்பும் இருக்கிறது. தரம் என்றால் அது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். Extreme ஸ்போர்ட்ஸ் எனப்படும் ஆபத்தான அதே நேரம் உற்சாகமான விளையாட்டில் பங்கேற்க வந்திருப்பதாக கூறிய பாகிஸ்தானிய குழு ஒன்று சொந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்பப்பட்டது. நேற்று பிற்பகல் 2 மணிக்கு Langkawi அனைத்துலக விமான நிலையம் வந்திறங்கிய ஒரு பெண் உள்ளிட்ட 29 பேரையும் குடிநுழைவுத்துறை சோதனையிட்டது. புலாவ் தூபாவில் நாளை நடைபெறவிருக்கும் தூபா குறுக்கோட்ட போட்டியில் பங்கேற்க வந்திருப்பதாக அவர்கள் கூறினர். சந்தேகத்தில் விசாரித்ததில் விமான பயண டிக்கெட் உள்ளிட்ட செலவுகளுக்கு தலா 2000 ரிங்கிட்டை அவர்கள் செலவு செய்திருப்பது தெரிய வந்தது. ஆனால் அவர்கள் கூறிய போட்டிக்கான நுழைவு கட்டணமோ வெறும் 45 ரிங்கிட் தான். போட்டியின் முதல் பரிசும் வெறும் 300 ரிங்கிட் மட்டுமே. அவர்கள் விளையாட்டு உடையில் வந்திருந்தனர். ஆனால் கொண்டு வந்த துணி பைகளில் அப்போட்டிக்குரிய ஆடைகளோ காலணிகளோ இல்லை. மாறாக குர்தா மட்டுமே இருந்தது. இதனால் குடிநுழைவுத்துறை அதிகாரிகளுக்கு சந்தேகம் வலுத்தது. போட்டி ஏற்பாட்டாளர்களிடம் விசாரித்தால் வெளிநாட்டு போட்டியாளர்கள் எவரும் இம்முறை பங்கேற்கவில்லை என கூறிவிட்டனர். ஆக வந்திருந்தவர்களின் பேச்சும் செயலும் நம்பும்படியாக இல்லாத காரணத்தால் பாதுகாப்பு கருதி அவர்களை திருப்பி அனுப்ப முடிவு செய்யப்பட்டது.
10 festivals, 100க்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், 200க்கும் அதிகமான பூத்கள், Colours of India, Vijay TV பிரம்மாண்டத்தின் உச்சம், World Class Deepavali Festival and Trade Expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara, PJL, 11லிருந்து 16 September வரை.